நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கடும் கோபத்தில் முதல்வர் சீனியர் மினிஸ்டர் துரைமுருகனுக்கு விழுந்த டோசு, அனல் பறந்த அறிவாலயம். ஐம்பது ஆண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் சட்டமன்றத்தில் தொடர்கின்றீர்கள். அதி முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல தயாரிப்புடன் வந்து பேசணும்னு சொன்னேன். பேசுறீங்களா? நீங்க நீங்க பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அரசுக்கு அங்கீகாரம் தர மாதிரி இருக்கணும், நற்பெயரை ஏற்படுத்தணும், மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும் நீங்க பேசுகின்ற வார்த்தை. ஆனா சட்டமன்றத்தில் வந்து அளப்பறையா பண்றீங்க, அளப்பறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரைமுருகனுக்கு டோஸ் விட்டாராம் நம்முடைய முதலமைச்சர் ஐயா. அதுவும் இல்லாம சட்டப்பேரவை நிகழ்வுகள்ல இந்த முறை நம்ம முதல்வருக்கு திருப்தியே இல்லையா. சீனியர் மினிஸ்டருடைய நடவடிக்கையும் பேசின பேச்சும் சபாநாயகர் அவர்களுடைய குறுக்கீடும் நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆவதுக்கான காரணமாகி போய்விட்டதாம். சரி, சட்டப்பேரவை நிகழ்வுகளில் ஏன் முதல்வர் அவர்கள் திருப்தி அடையலை? அப்படி என்ன நடந்து போச்சு? துரைமுருகனுக்கு டோஸ் விடுகின்ற அளவுக்கு துரைமுருகன் அவர்கள் சட்டப்பேரவையில் என்ன பேசிவிட்டாரு? ஏன்னா எதிர்கட்சிகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக துரைமுருகன் பேச்சுக்கு வந்து கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். சமூக ஆர்வலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் நம்முடைய மதுவிலக்குத்துறை அமைச்சருக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. ஸோ சட்டப்பேரவையில் கடைசி நாளில் என்ன நடந்தது? ஏன் இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு பயங்கர எதிர்ப்பு மற்ற கட்சி தலைவர்கள்கிட்ட இருந்து, சமூக ஆர்வலர்கிட்ட இருந்து, மக்கள்கிட்ட இருந்து? அதை பார்ப்பதற்கு முன்பாக நம்முடைய இந்தியன் கிரிக்கெட் டீமானது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை அமெரிக்காவிலிருந்து கைப்பற்றி நம்ம நாடு திரும்பி இருக்கிறது. அதுக்கு பல தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதை பற்றியும் பேச வேண்டியதாக இருக்குது. அதனையும் தொடர்ந்து என்னை பற்றியும் சில வார்த்தைகள் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு முன்பாக வழக்கமாக உங்ககிட்ட வைக்கின்ற ஒரு கோரிக்கை தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பல நல்ல நண்பர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ட்விட்டருடைய லிங்க் இருக்குது, அதை தொட்டு ட்விட்டர்லேயும் வந்து என்னை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். பல நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போதும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பக்கத்தினுடைய லிங்க்கை தந்திருக்கேன். நீங்கள் தொட்டு அங்கே என்ன ஃபாலோ பண்ணுறவங்க கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி பேசலாமா? இல்லைப்பா உன்னை பற்றி ஏதோ சொல்கிறேன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லும்போது வழக்கமானது தான். நம்ம ரெண்டு கண்ணுலேயும் புறை இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த கண்ணில் புறை இருப்பதனால நம்மளால் பார்க்க மட்டும் முடியுமே கண்டி படிக்க முடியாது. அதனால் ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். இதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், ரொம்ப அதிகமாகி போச்சு. கண்ணாடிலாம் போட முடியாது. கண்ணாடி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கண்ணாடியுடைய ஒளி அதிகமாக இருப்பதனால புறை மேலே பட்டு புறை வெடிச்சிடும், அதுக்கப்புறம் கண்ணே கெட்டுப்படும். அதனால் உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுமா? இப்போ வந்து நாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம், யார் கொடுப்பாங்க என்று பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து நேற்று ரெண்டு வீடியோவோட நிறுத்திக்கிட்டோம். எப்போதுமே வந்து பல முக்கிய நபர்கள் அளிக்கின்ற பேட்டியும் வந்து நம்ம சேனலில் தருவோம். அதுவும் இல்லாமல் நான் பேசின வீடியோ மூணு வீடியோ தருவோம். காசுக்காக போனதுனால கொஞ்சம் வீடியோ அதிகமாக தர முடியாத ஒரு சூழ்நிலை. அதுவும் இல்லாமல் இனிமேல் ஒரு வீடியோ தான் தருவேன். எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் அல்லது வியாழன் வரைக்கும். அப்போ தான் ஆப்ரேஷன் வச்சிருப்பதாக டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ளே காசு ரெடி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகும். அது வரைக்கும் ஒரு வீடியோ அல்லது ரெண்டு வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தர முடியும். அதுலேயும் இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமோ ரெண்டு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ண பிறகு லீவ் இருக்கும், வீடியோ வராது. நம்ம சேனலுடன் அப்போதும் இணைந்திருங்க. அதற்கு பிறகு வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தை பற்றியும் பேசுவோம். இப்போது இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி பேசலாமா? இந்தியன் கிரிக்கெட் டீமானது பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வெற்றி பெற்று வந்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீடியோ வெளியிட்டு வாழ்த்திருக்கின்றார். ராகுல் காந்தி அவர்கள் வீடியோ வெளியிட்டு வாழ்த்திருக்கின்றார். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வாழ்த்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்திருக்கின்றார். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வாழ்த்திருக்கின்றார். சாம்பியன் என்ற அந்த புகைப்படத்தை பதிந்து வாழ்த்திருக்கின்றார்கள். கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இந்தியாவே பூரிப்படைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ கிரிக்கெட் மீது ஈர்ப்பு கிடையாது. அதனால் அவங்க எப்படி வெற்றி பெற்றார்கள் என்ற எண்ணமும் எனக்கு இல்லவே இல்லை. கிரிக்கெட்டை பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா கிரிக்கெட்டை பார்த்தேன், ஏன்னா ஃபைனலாக இருப்பதனால பார்த்தேன். ஆனால் பார்க்கின்ற பொழுது அவங்கெல்லாம் உண்மையாகவே வந்து இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று விளையாடினாங்களா, இல்லை தென்னாப்பிரிக்கா கிட்ட போயிட்டு நீ வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் உன் நாட்டில் இருக்கிறவன் உன்னை வந்து என்னன்னு கேட்க போகிறது கிடையாது. ஆனால் நான் வெற்றி பெறாமல் இந்தியா திரும்பணும்னு வச்சுங்களேன், என்னை வச்சு செய்வான், என் ஓடெல்லாம் இடிச்சு போடுவான். அதனால் நாங்கள் வெற்றி பெற வேண்டும், என்ன சொல்கிற, கொஞ்சம் விட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு தென்னாப்பிரிக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு விளையாடின மாதிரி தான் எனக்கு தெரிகிறதுங்க. ஏன்னா அவ்வளோ பொறுப்பாக விளையாடின மாதிரி தெரியலிங்க. ஏன்னா இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்களுக்கு இருக்கக்கூடிய வசதி மாதிரி உலகத்தில் எந்த ஒரு கிரிக்கெட் டீமுக்கும் இருக்கின்ற வசதிகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அவ்வளோ கிடையவே கிடையாதுங்க. இரண்டாவது, ஆஸ்திரேலியா உலகக்கோப்பை கைப்பற்றி போச்சுங்க. அவங்கள வரவேற்பதுக்கு கூட கிரிக்கெட் வாரியத்திலேருந்து ஆட்கள் வரல. அதாவது ரசிகர்கள் வரல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, பொதுமக்கள் வரல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் கிரிக்கெட் வாரியத்தில் இருந்தே எப்போ உலகக்கோப்பை வெற்றி பெற்று வந்திருக்காங்க, அவங்கள வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரும் வரல. அன்னைக்கு ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் வாரியத்தில் கொண்டு போய் அந்த கோப்பையை வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க குடும்பத்துடன் வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த நாட்டில் கிரிக்கெட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய ஆதரவு. வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைந்தாலும் சரி அந்த நாட்டு ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அதை பெருசாக எடுத்துக்கொள்வதே கிடையாது. அவனுக்கு ஃபுட்பால் மோகம், அதில் தோல்வி அடைஞ்சாதான் அந்த நாடே வந்து இனக்கலவரம் மாதிரி பெரிய கலவர பூமியாக ஆகிடும். அதனால் மற்ற நாட்டில் பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் என்பது பெருசாக கொண்டாடக்கூடிய விளையாட்டாக கிடையாது. தென்னாப்பிரிக்காவில் சுத்தம். இந்த முறை இப்போ வந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலாக தோல்வி அடைந்தனால வெற்றி பெற்று சென்றிருக்காங்க. இந்த பத்து கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு தான் அவனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச் வெற்றி பெற்று கையில் பரிசு கிடைக்கின்ற வரைக்கும் சமாளிக்கணும். இரண்டாவது, அந்த கிரிக்கெட் டீமுக்கு ஸ்பான்சர் கிடைக்காது. ஸ்பான்சர் கிடைச்சா கூட அது ஒரு சின்ன ஸ்பான்சராக இருக்கும். அது கூட ஒரு கௌரவத்துக்காக அந்த ஸ்பான்சர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் வந்து கையில் வச்சுக்குவாங்க. இல்லை அந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோகோவாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்தியா போன்ற ஒரு பெரிய டீமுக்கு கிடைக்கின்ற ஸ்பான்சர் மாதிரி அவங்களுக்கு கிடைப்பது கிடையாது. குறைந்த தொகைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அதை வச்சுக்கிட்டு கிரிக்கெட் விளையாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நடத்த முடியுமா?
அதனால் மற்ற விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு உட்பட்டு தன்னுடைய திறமையை காட்டி இதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், விலை போகக்கூடாது என்பதற்காக நாட்டுக்காகவும் விளையாட்டுக்காகவுமே விளையாடுறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிறோம் அப்படி எனக்கு ஒன்றும் விளையாடுற மாதிரி தெரியல. விராட் கோலி விராட் கோலி அப்படிம்பானுங்க. அந்த விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் உலகக்கோப்பை முழுவதும் சிறப்பாக விளையாடினான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் அந்த ரோஹித் சர்மா இருக்கிறான் பாரு, கேப்டன், அவன் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வசதிகள் அடிப்படையில், பயிற்சியினுடைய அடிப்படையில், இரண்டாவது உலக தரத்தை மிஞ்சக்கூடி இருக்கக்கூடிய கிரிக்கெட் மைதானத்தில் அவங்க எடுக்கின்ற பயிற்சியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அவங்க விளையாடுறது சும்மா ஏமாற்று வேலை. அதனால் அவங்கெல்லாம் சிறந்த விளையாட்டு வீரர்கள் என்று சொல்லவே முடியாது. ஆனால் கிரிக்கெட்டில் உள்ளே வந்து என்ட்ரி ஆகிற வரைக்கும் கடுமையாக விளையாடுறாங்கப்பா, கடுமையாக பயிற்சி எடுக்கிறாங்கப்பா, திறமையை காட்டுறாங்கப்பா. திறமையை காட்டி உள்ளே வந்த பிறகு அதற்கு பிறகு அவங்க சோடாய் போயிடுறாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் அவங்க பங்கெடுத்து கொண்டாங்கன்னு வச்சுங்களேன், பல கோடி ரூபாய் கையில் வந்தது. அதற்கு பிறகு பணக்காரர் ஆகிடுறாங்க, ஏசி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஒரே ஒரு கேம் விளையாடினா போதும், அதற்கு பிறகு அவனுடைய வறுமையெல்லாம் தீர்ந்துடும். அதற்கு பிறகு தெரிந்த முகமாகி போய்விடுறான். சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்கு அழைக்கிறாங்க, நடிக்கிறாங்க. அடுத்தடுத்து அவர் செஞ்சுரி அடிக்கிறதோ இல்லை ஃபிஃப்டி அடிக்கிறதோ பார்த்துட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்கு நாடுது. ஆக மொத்தத்தில் விளம்பரத்தில் நடிக்கணும், பிறகு வலைப்பயிற்சி பண்ணணும், அதற்கு பிறகு விளையாடணும். அந்த விளையாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர் டீமுக்கிட்ட போயிட்டு ஐயா விட்டு கொடுறா சாமி, எங்கள் நாட்டில் நாங்கள் தோத்துட்டா கலவரம் ஆகிட்டேன்டா அப்படின்னு சின்ன சின்ன டீமுக்கிட்ட கூட போயிட்டு நம்ம டீலிங் பேசுகின்ற அளவுக்கு தான் இன்றைக்கி கிரிக்கெட் வாரியமானது இருக்குது. கோச்சர் அதில் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் சிறப்பாக விளையாடுவான் எவனோ அவனை பார்த்து கோச்சிங்காக போடுவாங்க. காரணம் எல்லாமே அரசியல், மொத்தமாக அரசியல். அதனால் யார் பிளேயராக இருக்கணும் இந்த டீமில், இவன்லாம் இருந்தால் தான் அங்கே அரசியல் எந்தவித அழுத்தமும் இல்லாமல் இந்த விளையாட்டையே நடத்த முடியும் என்ற நிலை இருப்பதனால திறமைக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பே கிடையாது. அதாவது வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஆள் வராங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அப்படியே யாரும் வர்ற மாதிரி தெரியல. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நான்கு நாடுனா பரவாயில்ல, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வராங்க. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டிலையும், குறிப்பாக இங்கிலாந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பணக்காரர்கள் விளையாட்டு, ஜெனூன் விளையாட்டு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கிரிக்கெட் விளையாட்டை கண்டுபிடிச்சான். அவன் தான் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தான். அங்கே கூட அந்த கிரிக்கெட்டில் வந்து அந்த நாட்டு ஆட்கள் பங்கெடுத்து கொண்டு நம்ம விளையாடணும், நம்ம நாட்டினுடைய தேசிய விளையாட்டு கிரிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் இருக்கிற எவனும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வந்து ஆர்வம் காட்டுவது கிடையாது. இந்தியாவிலிருந்து, பாகிஸ்தான்லேருந்து, இலங்கையிலிருந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷில் இருந்து, நேபாளத்தில் இருந்து, இங்கிருந்து போகிறவன் தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கிரிக்கெட் டீம்லையும் இருக்கிறான்.
அதனால் அந்தந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் டீம் இருப்பதே அதிர்ஷ்டம். அதே மாதிரி அங்கே கிரிக்கெட் டீம் இருந்து அதை சர்வே பண்ணி நம்ம நாட்டோட விளையாடுது பாருங்கள், அதுவே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அந்தந்த கிரிக்கெட் போர்டு பொறுத்த வரைக்கும் வருமானம் இல்லாமல் தள்ளாடிக்கிட்டு இருக்குது. அந்த நாடெல்லாம் பணக்கார நாடு தான், ஆனால் கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் தராத காரணத்தினால அங்கே பணமானது தரப்படுவது கிடையாது. அதனால் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் ஏதோ உயிர் வச்சுக்கிட்டு இருக்குது. இந்தியன் கிரிக்கெட் டீமை கூட விளையாடினா தான் பரிசு தொகையும் அதிகமாக வைப்பாங்க. அது மூலமாக தான் பல கிரிக்கெட் டீமே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட ஆட்கள் இடத்துல போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஆஹா இந்தியாவுக்கே பெருமையை சேர்த்துட்டாங்கோ அப்படின்னு சொல்கிறதும், ஏதோ சைனா கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்ச மாதிரி இன்னைக்கு ஊடகங்கள் பேசுகிறதும், அதே மாதிரி நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறதும் நமக்கு வெறுப்புன்னு வெறுப்பாக இருக்குதுங்க. அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறானுங்க, இங்கே இவங்க அவங்களுக்கு விளம்பரத்தை தேடி தராங்க. அதுலேயும் வலைப்பயிற்சி பண்ணுகின்ற போது கூட கேமரா வச்சுக்கிட்டே இருக்கானுங்க இருபத்தி நான்கு மணி நேரம். அவனை விளையாட விட்றாங்களா? இல்லை, கேமராவுக்கு போஸ்ட் கொடுக்க தான் வைக்கிறாங்க. அதுலேயும் உலகத்தில் எத்தனையோ கிரிக்கெட் டீம் இருக்குது, அவன்லாம் பயிற்சி எடுக்கிறானா என்னன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஆட்டக்காரங்க பயிற்சி பண்ணுறதில்ல, அலப்பறை தான் பண்ணுறாங்க. அதனால் இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் திறமையானவர்களுக்கு இடமே கிடையாது. ஹர்திக் பாண்டியா போட்டார் பாருங்க பவுலிங் இன்னைக்கு. அதுலேயும் சூரியகுமார் யாதவா கடைசி தருணத்தில் மில்லருடைய கேட்சை பிடிச்சாரு பாருங்க. என்னடா, எனக்கு தெரிஞ்ச இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வெறுமனே அதிர்ஷ்டத்தினால தான் வெற்றி பெற்றிருக்குது. இல்லையா? எனக்கு தெரிஞ்சு தென்னாப்பிரிக்காக்காரன் விட்டு கொடுத்துருக்கான், அவ்வளோதான் சிம்பிள். ஆனால் மோடிலாம் வாழ்த்துறாரப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நம்ம இந்தியாவில் ரெண்டு பேருக்கு பைத்தியங்கள் அதிகமாக ஃபேன்ஸாக இருக்கும். ஒன்று சினிமாக்காரனுக்கு, இன்னொன்று கிரிக்கெட்டுக்காரனுக்கு. அதனால் நிச்சயமாக அந்த பைத்தியங்களெல்லாம் நம்ம கட்சிக்கு ஓட்டு போகணும் என்பதற்காக இவங்கெல்லாம் வாழ்த்துறாங்க. கிரிக்கெட் விளையாட்டுக்கு தருகின்ற முக்கியத்துவம் இந்தியாவில் மற்ற விளையாட்டுக்கும் நம்ம தந்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நாம் ஒலிம்பிக்கில் சாதிக்க முடியும், ஒவ்வொரு விளையாட்டுலையும் வந்து சாதிக்க முடியும். ஆனால் ஹாக்கி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மீடியாவும் எந்த ஸ்பான்சரும் வந்து திரும்பி கூட பார்ப்பதே கிடையாது. ஃபுட்பால் பக்கம் திரும்பி பார்ப்பதே கிடையாது. ஹாக்கி என்பது நம்முடைய தேசிய விளையாட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த தேசிய விளையாட்டை காப்பாற்றினது ஒரே ஒரு ஆள் தான். இன்றைக்கி வரைக்கும் அந்த டீமுக்கு ஸ்பான்சராக இருப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா நவீன் பட்நாயக், ஒரிசா முதலமைச்சராக இருந்தார்களே அவர் தான். இன்றைக்கி ஹாக்கி டீமானது உலகம் அறிகின்ற ஒரு டீமாக இருக்குது, விளையாடுது, அதுக்கான வசதிகள்லாம் கிடைக்குதுன்னா நவீன் பட்நாயக்கினால் தான். இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ புதிய அரசாங்கம் வந்துடுச்சு. இந்த மாதிரி மற்ற விளையாட்டுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் தத்தெடுக்கின்ற நிலையில் தான் இருக்குது. ஆனால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நானா நீயா போட்டி. அதுலேயும் ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் தனித்தனிப்பட்ட ஸ்பான்சர் இருக்குது பாருங்கள். அது எப்பா சாமி, நம்ம நாடு ஏழ்மையாக இருப்பதுக்கு காரணம் இந்த மாதிரி சில பேருக்கிட்ட குவிகின்ற செல்வம் தான். சரி, கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறட்டும், கொண்டாடட்டும், வாழ்த்துக்கள் தான். இப்போ துரைமுருகனுடைய விஷயத்துக்கு வருவோமே, அதோட நம்முடைய மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களை பற்றியும் பார்க்கலாமே. ஏன்னா துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது நம்ம டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சரக்குல கிக்கு கிடையாது, அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயத்தை நாடி போகிறாங்க, உழைக்கின்றவர்களுக்கு மது அவசியமாக இருக்கிறது, அதனால் மதுக்கடையை மூடவே முடியாது. கிக்கு இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? நீங்கள் போலீஸ் சரக்கு விற்கிறீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதுலேயும் ஒரு படி மேலே போய் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குதுப்பா எங்கள் டாஸ்மார்க்கில் விற்கின்ற சரக்கு, அதனால் அவன் கிக்கை தேடி போகிறான் கள்ளச்சாராயத்துக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சரக்குல மெத்தனால கலந்து விடுங்கன்னு சொல்கிறாரா, இல்லை கிக்கு ஏற்றத்துக்கு வேறு மாதிரி ஏதாவது கலந்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாரா? தரமற்ற சரக்கு தான் இத்தனை நாளாக விற்றுருந்தாங்களா? என்னாவது சாஃப்ட் ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டு தான் சரக்குன்னு சொல்லிட்டு காசு வாங்கினாங்களா? அதுலேயும் விலை அதிகமாக இருக்குது, அதை வாங்கி குடிக்க முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் கள்ளச்சாராயத்தை நாடி போகிறாங்க அப்படின்ற எண்ணத்தை மறைப்பதற்காக டாஸ்மார்க்கில் விற்கின்ற சரக்கு நல்லா இல்லை அப்படின்றத மறைமுகமாக சொல்லிட்டாரு. இது முதலமைச்சருக்கு கோபத்தை ஏற்படுத்தாதா? டாஸ்மாக்குக்கு மக்கள் போகிறாங்களா இல்லையா, கள்ளச்சாராயத்தை குடிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்ற விஷயத்தை எல்லாம் வேறு மாதிரி பேசியிருக்கலாம். டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் அனைவரும் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கிறது. ஆனாலும் சில தவறானவர்கள் வழிகாட்டுவதன் காரணமாக, அதுவும் டாஸ்மாக்கு போய் வாங்கி குடிக்கணுமே அப்படின்ற ஒரு சோம்பேறித்தனத்தினால வீட்டுக்கு அருகாமையிலே கள்ளச்சாராயம் விற்கின்ற காரணத்தினால அதை வாங்கி குடிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. டாஸ்மார்க்கில் விற்கின்ற சரக்குல கிக்கு இல்லைன்னு சொன்னால் அப்புறம் தரமற்ற சரக்கை ஏன் வித்த அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதனால்தான் நம்முடைய தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் நம்முடைய அண்ணி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சரி, அதே மாதிரி அமமுக தலைவராக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். நம்ம துரைமுருகன் அவர்களுக்கு ஏற்கனவே டாஸ்மார்க்கில் விற்கின்ற சரக்குல கிக் இல்லை, அதனால் கள்ளச்சாராயத்தை தேடி போகிறாங்கன்ற விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது போல இருக்குது. அதனால தான் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து இன்னைக்கு சட்டப்பேரவையானது குழுவுகின்ற இந்த தருணத்தில் கிக் இல்லைப்பா, அதனால் கள்ளச்சாராயத்தை நாடி போயிட்டாங்கப்பா அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்கிறார். கிக்கு இல்லைன்ற விஷயம் ஏற்கனவே தெரியும் இல்லையா? அப்போது கிக்குக்காக ஏதாவது செய்யணுமா இல்லையா? கள்ளச்சாராயத்தை நாடி போகாமல் தடுத்துருக்கணுமா இல்லையா? மொத்தத்தில் நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயத்தை நாடி போகிற விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சு அமைதியாக இருந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கொதித்து எழுந்திருக்காங்க. இது முதலமைச்சரை கோபப்படுத்தாதுங்களா? ஒரு பொறுப்பற்ற முறையில் பேசுறது. அதுலேயும் நம்முடைய துரைமுருகன் அவர்கள் மதுவிலக்கு பற்றி பேசுகின்ற போது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு கொண்டு வர சாத்தியமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் சரக்கு விற்கிறாங்க. எல்லை ஒட்டி இருக்கிறவன்லாம் குடிப்பான். ஆந்திராவுக்கு எல்லை ஒட்டி, கர்நாடகா எல்லை ஒட்டி, கேரளா எல்லை ஒட்டி, பாண்டிச்சேரி எல்லை ஒட்டி இருக்கிறவங்க குடிப்பான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி பேருமா குடிக்க போகிறான். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கான பேர் குடிக்கிறான். அந்த கோடிக்கணக்கான பேரை தடுக்கணும்னா குறைந்தபட்சம் மது விலக்கு வேண்டும். ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து மது விலக்கு வேண்டும் என்று சொல்கிறாங்க. பூரண மதுவிலக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய மரணத்தை தடுக்க முடியும். அதுலேயும் கள்ளச்சாராயம் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு குடிச்சிட்டு ஒரு நூறு பேருக்கு மேலாக தான் இறந்துருக்காங்க. ஆனால் நல்லச்சாராயம் குடிச்சு பத்து லட்சம் பேருக்கு மேலாக உயிரிழந்திருக்கின்றார்களாம் இது வரைக்குமே ஒரு மூணு வருஷத்தில்.
அப்படின்னா கள்ளச்சாராயத்தை விட நல்ல சாராயத்தில் மரணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்றது சமூக ஆர்வலருடைய கருத்து. அதே மாதிரி தான் நம்ம முத்துசாமி அவர்களும் வந்து காலையிலே குடிக்கிறவனை குடிகாரன்னு சொல்லக்கூடாது, உழைப்புக்கு போகிறவன் அசதியாக இருக்கணும் குடிக்கிறவன் குடிகாரன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு குடிப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறைந்த விலையில் தரமான மதுவை கூட கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார். அதுலேயும் இன்னைக்கு கள்ளச்சாராயம் விற்றுப்புட்டாங்க, அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முத்துசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கொண்டு வந்த மதுவிலக்கு மசோதாவில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களாம். அதன்படி இனி கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் எவன் விற்றாலும் சரி கடுமையான நடவடிக்கை, அதோட ஆயுள் தண்டனை பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி மக்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ விற்று எக்கச்சக்கமான பேர் செத்து போட்டான், அவனுக்கு இப்போ திருத்தப்பட்டு இருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமாக தண்டனை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் கட்சிக்காரன் விற்றுருக்காயா, அவனை இதே சட்டத்தின் மூலமாக தண்டிப்பியா அப்படின்றதான் கேள்வி. நீங்கள் மதுவிலக்கு கொண்டு வாங்க, கொண்டு வராத போங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கள்ளச்சாராயத்தை ஒட்டுமொத்தமாக தடுப்பதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த நடவடிக்கையானது இன்றில்ல இனி வருகின்ற எல்லா காலங்களிலும் இதே மாதிரி இருக்குமா? அந்த உத்தரவாதத்தை உங்களால் தர முடியுமா அப்படின்னு வந்து மக்கள் கேட்குறாங்க. நம்ம துரைமுருகன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விற்கின்ற சரக்குல கிக்கில்லு, அதனால் கள்ளச்சாராயத்தை நாடுறாங்க அப்படின்னு சொன்னது இல்லாமல் நம்முடைய ராஜகண்ணப்பன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டியார் சமூகம் குறித்து தெரிவித்த கருத்தாக இருந்தாலும் சரி, நாடார் சமூகம் குறித்து நம்ம சபாநாயகர் குறித்து தெரிவித்த கருத்தாக இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சரை கோபப்படுத்தி இருக்கிறதா. ஏன்னா ரெட்டியார்களை பொறுத்த வரைக்கும் பிசியில் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களாம். ஆனால் யோ, நீங்கள் தான் எக்கச்சக்கமாக ஹோட்டல் வச்சு நடத்துகிறீங்க, அதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு பிசியில் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசினாங்களாம். அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டாலும் கூட சமூக வலைத்தளத்தில் இந்த கருத்தானது பரவுகிறது. சபாநாயகர் குறித்து தெரிவித்த கருத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாம். அதுலேயும் ரெட்டியார் சமூகம் குறித்து ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்த கருத்தோ இல்லை நாடார்கள் இல்லை சபாநாயகர் குறித்து தெரிவித்த கருத்துக்கோ மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, போ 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 அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லி போட்டாராம். ராஜகண்ணப்பனை பொறுத்த வரைக்கும் தான் பேசுனதுல விடாப்படியாக இருந்ததுனால செம கோபத்தில் இருக்கிறாராம். அதுவும் இல்லாமல் சட்டப்பேரவைக்குள்ளேயே நம்முடைய ராஜகண்ணப்பன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எச்சியை துப்பிட்டாராம் தூணு. அதனால் எல்லாம் கேமராவில் விழுந்துடுச்சான். அதுவும் இல்லாமல் ஆளுங்கட்சி அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான பதில் அளிக்காதது, தரவுகள் இல்லாமல் வந்து பேசுனதுனால தான் இந்த தப்பு நடந்து போச்சு அப்படின்னும், அதுவும் இல்லாமல் ஒரு துறை சார்ந்த கேள்விக்கு இன்னொரு துறை சார்ந்தவர் பதில் அளித்ததும் முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடும் கோபத்தை தந்திருக்கிறதா.
தொல்லியல் துறையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் தான் பதிலளித்திருக்க வேண்டுமா? ஆனால் நம்முடைய சபாநாயகர் அவரும் அதே மாதிரி அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களும், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மதிவேந்தன் அமைச்சரா, சமூக நலத்துறையா, அந்த துறை அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளித்ததும் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டதாம். ஏங்க தொல்லியல் துறை நாங்கள் நான் பதிலளிக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் பதிலளிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவைக்குள்ள துறை அமைச்சர்களே ஒருவர் ஒருவர் மோதிக்கொண்டதும் இந்த முறை சட்டப்பேரவை நடந்தது நம்ம முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதிருப்தியை தந்திருக்கிறதா. ஸோ இனிமே இதெல்லாம் நடைபெறக்கூடாது என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கியிருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக எவனும் குறை சொல்ல முடியாத ஒரு அரசை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, அடப்போப்பா உங்கள் ஆட்சியில் குறை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சீனியர் மினிஸ்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் பேசின விஷயமானது நம்ம முதலமைச்சருக்கு அதிருப்தியை தந்து இருக்கிறதா. சுற்றி இருக்கக்கூடிய மாநிலத்தில் மதுவிலக்கு இல்லாத போது நாம் மட்டும் மதுவிலக்கை எப்படி கொண்டு வர்றது, அதுலேயும் கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஊருக்கு ஊர் ஸ்டேஷனாக கட்ட முடியும், திருடனா பார்த்து தான் திருந்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அரசுன்னு ஒன்று எதுக்கு? மக்களை உங்களை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? ஒவ்வொரு விஷயத்துக்கும் மனிதனாக பார்த்து தனக்கு தேவையானவற்றை தானே பூர்த்தி செய்து கொள்ளலாமே, அரசு பூர்த்தி செய்து தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் நம்பிக்கை வைக்கணும்? அதனால் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் பேசின விஷயத்தில் தெளிவு இருக்க வேண்டும், அதோட மக்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு இருக்கணும். அதுலேயும் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதை பற்றி அண்ணாமலை சொல்லும்போது, ஏங்க கள்ளச்சாராயத்தில் தொடர்பு கொண்ட நம்முடைய செஞ்சி மஸ்தான், மரூர் ராஜா அவங்கெல்லாம் கட்சி விட்டு முதல்ல அமைச்சர் பதவி விட்டு முதல்ல நீக்கணும். ரெண்டாவது, கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணமே வந்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தான். அவர் மட்டும் ஒழுங்காக இருந்தால் இந்த முறை கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்திருக்குமா? அதனால் அவரெல்லாம் பதவியை விட்டு தூக்கிட்டு அதற்கு பிறகு மதுவிலக்கு சட்டத்தில் வந்து நீங்கள் திருத்தம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் எல்லா கள்ளச்சாராய மரணத்துக்கும் காரணமாக இருந்த அமைச்சர் பெருமக்களை திமுகவிலும் அமைச்சர் பொறுப்புலையும் வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்கன்னு சொல்கிறீங்களே, இதுதான் என் மிகப்பெரிய நகைச்சுவை அப்படின்னும். இரண்டாவது, எப்பா சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டோம், இனிமே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு இமேஜை கொண்டு வருவதற்காக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க. மொத்தமாக பம்மாத்து வேலை, ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்க, சட்ட திருத்தத்துக்கு பிறகு நம்ம மக்கள் வந்து திருந்துறாங்களா இல்லை கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை பாயுமா, இனி கள்ளச்சாராயம் ஒழியுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்கள்.